கடுமையான வெயிலில் நம்மை குளிர்விக்க புதுவித சோலார் பேன் ஹெல்மெட் அறிமுகம். சென்னை பாலவாக்கம் பகுதியை சார்ந்தவர் தீனதயாளன். இவர் மின்சார பயன்பாட்டை குறைக்கும் வகையில் சோலார் மூலம் இயங்கும் ஃபேன் லைட் மற்றும் தலைக்கவசத்தில் பிரத்யேகமாக உருவாக்கப்பட்டுள்ள சோலார் ஃபேன் உள்ளிட்டவை கண்டுபிடித்து இருக்கிறார். பயணத்தின் போது பல்வேறு ரக பேட்டரிகளை கொண்டு எளிதாக பயன்படுத்தக்கூடிய சோலார் பேனல்கள் உள்ளிட்டவை கண்டுபிடித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த கண்டுபிடிப்புகள் சாலையோர கடைகளுக்கும் எளிய மக்களின் வாழ்வாதாரத்திற்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என நிறுவனத்தின் உரிமையாளர் தீனதயாளன் தெரிவித்தார். மேலும் இது குறித்த மேலாளர் சீனிவாசன் கூறுகையில், இதுபோன்ற கண்டுபிடிப்புகள் எளிமையான மக்களுக்கு மிகப்பெரிய பேருதவியாக இருக்கும் எனவும், மற்ற நிறுவனங்களை காட்டிலும் எங்கள் நிறுவனம் குறைந்த செலவில் இந்த தயாரிப்புகளை செய்துள்ளதாகவும் கூறினார்.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பவர் பேங்க். ஸோ இதில் வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா ஒரு ஃபேன் ரன் பண்ணிக்கலாம், பல்ப் பல்ப் வந்து ரன் பண்ணிக்கலாம். அப்புறம் இதுக்கு வந்துட்டு ஒரு டுவெண்ட்டி வாட் சோலார் பேனலும் வந்துடும். இந்த இந்த சோலார் பேனல் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபோல்டபுள் ஆக்சுவலாக. ஸோ நீங்கள் இதை ட்ராவல் பண்ணுறப்போ நீங்கள் ஈஸியாக வந்துட்டு உங்கள் கார்லேயோ இல்லை பைக்லையோ எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் எந்த லொக்கேஷன் போகிறீங்களோ அங்கே வச்சு சார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ இதோட பேக்கப் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பல்ப் வந்துட்டு டென் ஹவர்ஸ் ஆஃப் பேக்கப் கொடுக்கும். அதுக்கப்புறம் ஒரு ஃபேன் வந்துட்டு ஃபேன் ப்ளஸ் பல்ப் போட் போட்டிங்கன்னா ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் ஆஃப் பேக்கப் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் வந்து இந்த இந்த பவர் பேங்க்லேருந்து நீங்கள் ஃபோன் கூட ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒரு யூஎஸ்பி கேபிள் இருந்தால் போதும், அதை இங்கே கனெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபோன் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இதோட பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஃபைவ் தௌசண்ட் வரும். இதுக்கு வந்து ஒன் இயர் வாரண்டி நாங்கள் கொடுத்துருவோம். உங்களுக்கு செட்டாக வரும். ஆக்சுவலாக ரெண்டு பல்ப் வரும், ஒரு fan, solar panel and power bank, இதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட் ப்ராடக்ட் காஸ்ட் வரும். இருக்கு ஆக்சுவலாக இப்போ மார்க்கெட்டில் நாங்கள் இது சேல்ஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்துட்டு இப்போ கஸ்டமர்ஸ் வாங்கிட்டு இருக்காங்க ஆக்சுவலாக.
பாருங்க, நீங்கள் சொல்கிறது தான், அவர் சார் சொல்கிறது, நீங்கள் சொல்கிறது. எங்களுக்கு ப்ராடக்ட்டை விற்கணும் சார், சேல்ஸு. அதுக்கு என்ன வழி? அவ்வளோதான். வேலைக்கு ஆகாது. ரெண்டு லைட்டு, ஒரு ஃபேனு, இது ஒரு தனி சரிங்களா? இது டூல்ஸ் எல்லாம் தேவைப்பட. இது ஒன்லி டேரக்ட். இது இன்வெர்டர் சார். இதில் போட்டு அந்த சுவிட்சை மாற்றிட்டா மேனுவலாக போகும். இது கூட எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். ஃபேனு வேணா இதில் போட்டுருவா. இதில் எதுவுமே லோடு இல்லை. ஆ, ஒன்று போதும். ஒன்று இதில் போட்டுருவா. இது முடி போட்டுருவோம். இது ரெண்டுமே வெளியே வச்சுட்டு வரணும். இல்லை இல்லை சார், இது சார் நானும் ஆறு மாசமாக தான் போட்டுன்னு இருக்கிறேன். இபியில் இப்போ பண்ணியிருக்கோம். தேவைப்பட்டா கேட்குறவங்க சோலார் பண்ணி தரோம், பண்ணி தரோம். அப்படியே வேணா எடுத்துக்கோங்க.